நல்ல காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலையும் வெண்டைக்காயும் போட்டு புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த காம்பினேஷனில் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வாங்க அந்த சூப்பரான டேஸ்டான வெண்டைக்காய் கொண்டக்கடலை போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா காஞ்சு வந்த பிறகு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 to 6 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு வச்சிருக்கேன். அந்த கொண்டக்கடலையை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கரலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் கொண்டக்கடலை சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துருச்சு அப்படின்ட்டு. அடுத்ததாக ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கரலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கிட்ட வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா அந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். வெண்டைக்காயில உள்ள பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் வெண்டைக்காய் நல்லா வதங்கி சுருங்கி அதில் உள்ள பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெந்தயம் ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு 10 போல பூண்டு பல் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலையும் போட்டு இது ரெண்டையுமே அது கூட நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக இதில் ஒரு பெரிய சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு 3 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பெரிய வெங்காயம் பிளேஸில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. புளிக்குழம்பு பொறுத்தவரை தக்காளி நல்லா பழுத்த பழமாக போடணும். அதே நேரத்தில் அது நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விடணும். பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே அந்த கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மசாலா மிக்ஸ் பண்ணி விடும்போது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கிரேவி பதம் இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல இதை மூடி வச்சிருங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சூப்பராக இதுலேருந்து எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த டைம்ல இதில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காய் எடுத்து இதில் போட்டுக்கரலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற கொண்டக்கடலை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் எடுத்து இதில் ஊற்றிக்கரலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக அந்த மசாலா இந்த குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கிளறி வந்துருச்சு. இந்த டைம்ல இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். கிட்டத்தட்ட நல்லா சிம்ல வச்சு ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கிட்ட விட்டுருங்க. நமக்கு சூப்பரான டேஸ்டில் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, சூப்பரான டேஸ்டான வெண்டைக்காய் கொண்டக்கடலை போட்டு காரக்குழம்பு நமக்கு ரெடி. செம்ம டேஸ்டாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட சாதம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.